என் படம் மட்டுமா கங்குவா ரெட்ரோ நிலைமையும் அப்படிதான் இருக்குன்னு ஃபேமிலி டைரக்டர் விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. அந்த டைரக்டர் வேற யாரும் இல்ல, பாண்டிராஜ் தான். சமீபத்துல விஜய் சேதுபதி நித்யா மேனனை வச்சு தலைவன் தலைவி படத்தை இயக்கியிருந்தாரு. இந்த படத்துக்கு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து படமும் நல்லா ஓடிட்டு இருக்கு. இதுக்கு முன்னால சூர்யாவை வச்சு எதற்கும் துணிந்தவன் படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அந்த படம் சரியா போகல. இப்ப சூர்யா ரசிகர்கள் பலர் சிவகார்த்திகேயன், கார்த்தி, விஜய் சேதுபதினு எல்லாருக்கும் ஹிட் கொடுத்துட்டு சூர்யாக்கு மட்டும் ஃபிளாப் கொடுத்துட்டியே பாவின்னு மீம்ஸ் கிரியேட் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுனாங்க. இத பத்தி பாண்டிராஜ் ஒரு இன்டர்வியூல தம்பிக்கு ஹிட் கொடுத்த மாதிரி அண்ணனுக்கும் ஹிட் கொடுக்க சொல்லி எல்லாரும் கேட்டாங்க. அதுக்காகவே மூணு வருஷம் வேலை பார்த்தோம், எல்லாரும் முழு உழைப்ப போட்டோம். ஆனா நாங்க எதிர்பார்த்த பலன் கிடைக்கல. என் ப்ரொடியூசர் ஹீரோ ரெண்டு பேரும் செம ஹாப்பி. ஆனா வசூல் ரீதியா பெரிய நம்பர் இல்லைங்கிறது தான் எல்லாருக்கும் வருத்தம். அதுக்கப்புறம் சமீபத்துல வந்த ரெண்டு படங்களும் எதற்கும் துணிந்தவன் படத்தை கிராஸ் பண்ணல. இதை பார்த்த நெட்டிசன்கள் பாண்டிராஜ் சொன்ன அந்த ரெண்டு படம் கங்குவா ரெட்ரோ தான்னு கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. சொல்லப்போனா சிங்கம் படத்துக்கு அப்புறம் சூர்யாவுக்கு ஒரு மாஸ் கமர்ஷியல் படம் எதுவுமே வரல அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்து ரிலீஸ் ஆக போற கருப்பு படம் ஒரு கமர்ஷியல் ஹிட் கொடுக்கும்னு சூர்யா மட்டும் இல்ல, அவரோட ரசிகர்களும் எதிர்பார்த்து காத்திருக்காங்க.